சேனல் மானிட்டைஸ் ஆனதால் கால் புரியல எனக்கு. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. அப்படியே மானிட்டைஸ் ஆனோடனே எனக்கு இன்னும் இங்கேருந்து ஒரு நாலு செக்கு கையில் கொடுத்துட்டாங்களாக்கும். அப்படின்னா என்னன்னே மொதல் ப்ராசஸே எனக்கு தெரியல. நானே கன்ஃபியூஸ்டாக இருக்கேன். என்ன பண்ணணும் என்ன பண்ணணுன்னே புரியாமல் இருக்கேன். இதில் வேற கால் புரியல கை புரியலன்ட்டு மறந்தாச்சு. எனக்கு தான் ஞாபகம் மறதி இருக்கே பஷீரம்மா, நான் என்ன பண்ணட்டும்? அப்படியா சுஜா சிஸ்டர்? ஆமாம் பஷீரம்மா, அதுக்கு தான் எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு இருந்தேன். யாராச்சும் லைவ்ல லைக் போடாட்டி சாமி கண்ணை குத்தும் சொல்கிறாங்க பரோட்டா. சாப்பிட போகிறேன், டொருன்னு வண்டி கிளம்பிருச்சு. சாப்பிடுங்க புயல் சகோ. ரொம்ப ரொம்ப நன்றி லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. நான் லைக் போடத்தான் மறந்துட்டேன், இப்போ போட்டேன். ஓகே ஓகே பஷீரம்மா. சாமி கண்ணை குத்துன்னு சொன்னதுனாலயா? அதுக்கப்புறம் போட்டிங்களா? பரோட்டா சொன்னதுக்கப்புறம். இல்லைனாலும் நீங்களும் போட்டுருவீங்க. வெளியே போகிறப்ப போட்டுடுவேன். ஓ, ஆனால் வந்தோடனே போட மாட்டேன். கரெக்டா? முன்னாடியே போட்டேன் முன்னாடியே போட்டேன். சும்மா நான் கலாய்க்கிறேன் ஃபன்னுக்கு. இன்னைக்கு மார்னிங் ஷாமா லைவ் போட்டாங்களா? போனீங்களா பஷீரா? இன்னைக்கு நான் காலையில் எழுந்ததே லேட்டு. ஒரு லைவ் ஒரு லைஃபு கூட போகல, அதனால எனக்கு தெரியல. ஐப்பா என்னதான் பண்ணுறது? பஷீரா இப்போ போட்ட லைக் எடுங்க பார்ப்போம். ஏன் என்னாச்சு? எதுக்கு இந்த கொலவெறி? இன்னைக்கு தான் லேட்டு, உங்களை பார்த்தது மறந்துட்டேன். நான் போகலை நேத்திருந்து. ஓ அப்படியா? இப்போ தான் லைக்கை போடலைன்னா கண்ணை குத்துன்னு சொல்லிட்டு இப்போ எதுக்கு லைக் எடுக்க சொல்கிறீங்க பரோட்டா? ம், என்ன பொருத்தம் நமக்குள், என்ன பொருத்தம்? காதலினும் கல்யாணம் சுபமே. நான் கொடுத்தத திருப்பி கொடுத்த முத்தமா கொடு, அத மொத்தமா கொடு. என்ன பஷீரா திடீர்னு இப்படி போட்டிருக்கீங்க? நான் கொடுத்தத திருப்பி கொடுத்த எண்ணிக்கொள்ளடி என் சின்ன கண்மணி. கொண்டாட்டம் டம் குமாளம் தம். போட்ட லைக் எடுக்காட்டி நான் கண்ணை குத்திடுவேன் சிலோனே. ம் பூந்தேனில் கலந்து பொன் வண்டு எழுந்து சங்கீதம் படிப்பதென்ன, தள்ளாடி நடிப்பதென்ன? பூந்தேனில் கலந்து பொன் வண்டு எழுந்து சங்கீதம் படிப்பதென்ன, தள்ளாடி நடப்பதென்ன?